பீட்ரூட் நாம் வாரம் 2 முறை, ஒரு முறையாவது எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு இதுக்குள்ளே சத்துக்கள் பொதிஞ்சிருக்கு. அதாவது முதல்ல மன சோர்வு, உடல் சோர்வை தவிர்க்கக்கூடியது. இதை நீங்கள் எடுத்துக்கும் போது உணரலாம். ஹீமோகுளோபின் உங்களுக்கு சமன்பாட்டுக்குள்ளே வரும். மூளைக்கு நல்ல இரத்த ஓட்டத்தை கொடுக்குது. அதனால் நாம் என்ன மனதுக்குள்ளே நினைக்கிறோமோ அதை உடனே செயல்பாட்டுக்குள்ளே வருவோம். இந்த பீட்ரூட்டில் மனதை மென்மையாக்கும் தன்மை கொண்டது. அதனால் நீங்கள் ஒரு வயதானவங்களை கவனிச்சுக்கிற பொறுப்பில் இருக்கீங்க, இல்லை சிறு குழந்தை வளர்ப்பில் இருக்கீங்க, கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடும்போது உங்களோட மனசு மென்மையாகும். அப்போ நல்ல கேர் கொடுத்து குழந்தைங்க பெரியவங்களை உங்களால் கவனிக்க முடியும். காலையில் செய்துட்டோம்னா மதியம் லஞ்சுக்கு நம்ம எடுத்துகிட்டு போகலாம். ஒரு சட்டியில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறோம். 20% அனலில் இருக்குது. இது 2 பேர் தாராளமாக சாப்பிட்றதுக்கு ஒரு கிழங்கு நம்ம வெட்டி வச்சுருக்கோம். அதுக்கு ஒரு 10லேருந்து 12 சிறு வெங்காயம் முழுசாக போட்டுக்கலாம். பீட்ரூட்டு நல்லா ஸ்வீட்டாக இருக்கிறதால ஒரு 3 வரமிளகாய் போட்டிருக்கேன். இது நார்மலான காரம் இருக்கும். ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. 5 பல் பூண்டு போட்டுக்கிறோம். கொத்தமல்லி சேர்த்துட்டோம். ஜீரகம் நல்லா உள்ளார்ந்து வறுபடுற அளவுக்கு பொறுமையாக வறுத்து விடுங்க. நல்லா வாசம் வரும் 2 நிமிஷத்தில். இப்போ இந்த கிழங்குகளை போட்டுடலாம். பொடி பொடியாக அரிஞ்சுக்குங்க. இதுக்கு நம்ம தண்ணி தெளித்து வேக வைக்கிறதில்ல, கிழங்கு தன்னுடைய தண்ணியிலேயே வேகும். புளி இந்த அளவுக்கு, அதாவது ஒரு 2 புளியாங்கொட்டை சைஸு மூடி வச்சிட்றோம். 3 நிமிஷம் கழித்து இப்போ நான் பார்க்குறேன், கொஞ்சம் தண்ணி இருக்குது. திரும்ப மூடி வச்சோன்னே அந்த தண்ணியெல்லாம் எவாப்ரேட் ஆகிற அளவுக்கு நம்ம அப்பப்போ கிளறி மூடி வைக்கணும். வர வர வரன்னு ஆகணும், அதுதான் பதம். இப்போ சுவிட்ச் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் 5-6 கருவேப்பிள்ளை இலை, வேர்க்கடலை கண்டிப்பாக பாருங்கள் இந்த அளவுக்கு ஒரு 25 வேர்க்கடலை, கல் உப்பு போட்டு பெரட்டி கொடுத்து கொஞ்சமாக தண்ணி விட்டு, கிழங்குலே தண்ணி இருக்கும், கொஞ்சமாக தண்ணி விட்டு, ஏன்னா இது நம்ம சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட, அதனால் கம்மியாக தண்ணி விட்டு துவையல் போல் அரைச்சிக்கிறோம். அட்டகாசமான சுவையாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை செய்து பாருங்கள். இதில் குழந்தைகளுக்காக இருந்தால் இந்த துவையல் வச்சு நெய் போடுங்க, பெரியவங்களுக்காக இருந்தால் நல்லெண்ணெய் போட்டு சாப்பிடும்போது தேவாமிர்தமாக இருக்கும். நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.